வணக்கம். சில பெரிய சிக்கலான விஷயங்களை கூட ரொம்ப எளிமையா எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு இங்க நம்ம பார்க்க போறோம். வாங்க, நேரடியா விஷயத்துக்கு போகலாம். நம்மளால சில கஷ்டமான நினைவுகளை ஏன் அப்படியே ஐஃபா விட்டுட்டு போகவே முடியலன்னு நீங்க எப்போதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நம்ம எவ்வளவுதான் பாசிட்டிவா இருக்கலாம்னு நினைச்சாலும் சரி, தியானம் பண்ணாலும் சரி, சில எண்ணங்கள் மட்டும் ஒரு பிசாசு மாதிரி நம்மள விடாம துரத்திட்டே இருக்கும்.
ஆனா பகவத் பாதேன்னு ஒரு பழங்கால தமிழ் நூல் என்ன சொல்லுதுன்னா, நாம கேக்குற கேள்வியே தப்புங்குது. நம்ம மனசோட நம்ம வச்சிருக்கிற உறவையே இது மொத்தமா மாத்த போகுது. சரி, அது எப்படின்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
இத சரியா புரிஞ்சுக்க அந்த புத்தகத்துல வர ஒரு அரசாங்க அதிகாரி கதையில இருந்து ஆரம்பிக்கலாம். இது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும் பாருங்க. ஒரு முக்கியமான மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த அதிகாரியோட செல்போன் தெரியாம ரிங் ஆயிடுச்சு. இது ஒரு சின்ன எதிர்பாராத தவறுதான். அவரும் உடனே அதை சைலண்ட் பண்ணிட்டாரு. ஆனா அவரோட மேலதிகாரிக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. அந்த சின்ன தப்புக்காக ரொம்ப தூரமான ஒரு இடத்துக்கு அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு பெரிய தண்டனையே கொடுத்துட்டாரு. பாவம் அந்த அதிகாரி மனசு ரொம்பவே உடைஞ்சு போயிட்டாரு. நடந்ததையே திரும்ப திரும்ப நினைச்சு பார்த்து ராத்திரி தூக்கம் இல்லாம தனக்கு நடந்த அநீதியால ரொம்ப கஷ்டப்படுறாரு.
இந்த நரக வேதனையிலிருந்து அவர் எப்படித்தான் வெளியே வராரு? அந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு தீர்வு அந்த நினைவோட சண்டை போடுறதுல இல்ல, அதோட உண்மையான தன்மைய புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்குதுன்னு சொல்லுது.
இதுதான் நம்மள அந்த நூலோட மிக முக்கியமான ஒரு பகுதிக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது நம்ம மனசோட ரெண்டு முக்கியமான செயல்பாடுகளுக்கு நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல நினைவு. இது நம்ம அனுமதி இல்லாம நம்ம மனசுல திடீர்னு வர்ற ஒரு ஞாபகம், ஒரு உணர்வு, இல்லனா ஒரு யோசனை. இது ஒரு மின்னல் மாதிரி தானா வரும், போகும். அதுக்கு நாம எந்த விதத்திலயும் பொறுப்பு கிடையாது. ரெண்டாவது சிந்தித்தல். இது என்னன்னா, அந்த தானா வந்த நினைவ நாமளே புடிச்சுக்கிட்டு அத பத்தி ஆராய்ஞ்சு தப்பு சரின்னு தீர்ப்பு சொல்லி அதோட மல்லு கட்டுறது. இது நம்மள விரும்பி செய்யற ஒரு செயல்.
இப்போ இந்த ஸ்லைட கொஞ்சம் நல்லா பாருங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம கட்டுப்பாட்டுல எது இல்ல, நம்ம கட்டுப்பாட்டுல எது இருக்குன்னு இது தெளிவா பிரிச்சு காட்டுது. இடது பக்கம் இருக்கிற நினைவு தானா வருது, அது ஒரு நொடிதான் இருக்கும். ஆனா வலது பக்கம் இருக்கிற சிந்தித்தல் நாமெல்லாம் உருவாக்குறது, அது நம்ம வாழ்நாள் முழுக்கும் நீடிக்கலாம்.
சரி, நம்ம அதிகாரி கதைக்கு மறுபடியும் வருவோம். அவரோட வலிக்கு காரணம் ஃபோன் அடிச்ச அந்த முதல் நினைவு கிடையாது. ஆனா தனக்கு நடந்த அநீதிய பத்தி அவர் திரும்ப திரும்ப சிந்தனை செஞ்சாரு பாருங்க, அதுதான் அவரை அந்த அளவுக்கு வாட்டி வதைச்சது. இந்த சின்ன வித்தியாசம்தான் நம்ம மனச நிர்வகிக்க அந்த நூல் சொல்ற ஒரு பிராக்டிக்கல் மாடலுக்கு திறவுகோல். இத நாம சுலபமா புரிஞ்சுக்க ஃபார்ட்டி சிக்ஸ்டி விதின்னு சொல்லலாம்.
உங்க முழு வாழ்க்கையையும் ஒரு வட்டமா கற்பனை பண்ணிக்கோங்க. இதுல ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்னு நாற்பது பர்சன்ட் நம்ம உள் உலகம், அதாவது நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாதது. இன்னொன்னு அறுபது பர்சன்ட் நம்ம வெளி உலகம், நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிறது.
இந்த நாற்பது பர்சன்ட் பகுதியில என்னெல்லாம் இருக்கு பாருங்க. தானா வர்ற எண்ணங்கள், உணர்வுகள், பயம், கவலை, துக்கம் இதெல்லாம் இருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை நாம நேரடியா கட்டுப்படுத்தவே முடியாது.
ஆக இங்கதான் ஒரு பெரிய ரகசியமே இருக்கு. இந்த நாற்பது சதவீத பகுதியில உங்களுக்கு எந்த வேலையும் இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். அத போய் சரி பண்ணவோ நிறுத்தவோ நீங்க முயற்சி செய்ய தேவையே இல்ல.
சரி, அப்போ அந்த மீதி அறுபது பர்சன்ட் என்ன? வாங்க, வட்டத்தோட அடுத்த முக்கியமான பகுதிக்கு போகலாம். இது நம்ம புரிதலை எப்படி முழுமையாக்குதுன்னு பார்க்கலாம்.
உங்களோட அறுபது சதவீதம் என்பது செயல்களோட வெளி உலகம். உங்க வேலை, பொறுப்புகள், நீங்க எடுக்கிற முடிவுகள்னு உங்க முழு கட்டுப்பாட்டுல இருக்கிற விஷயங்கள் எல்லாமே இங்க தான் இருக்கு. இதுதான் நீங்க செயல்பட வேண்டிய இடம்.
இதுக்கு அந்த நூல் ஒரு சூப்பரான கிரிக்கெட் உதாரணம் சொல்லுது. ஒரு பேட்ஸ்மேனோட வேலை வர்ற பந்த அடிக்கிறது தான். அதுதான் அவரோட அறுபது சதவீதம். அதை செய்யும்போது மனசுல வர பதட்டத்தை ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறது அவரோட வேலை இல்ல, அது அவரோட நாற்பது சதவீதம்.
இந்த நாற்பது பார் அறுபது கட்டமைப்பு புரிஞ்சுக்கிறது உண்மையான அமைதியை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிற ஒரு ஆழமான பதிலுக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, உங்க நாற்பது சதவீதமோட போராடுறது, அதாவது உங்க தானா வர்ற எண்ணங்களை தடுக்கவோ சரி செய்யவோ முயற்சி பண்றது வீண். அது வேகமா ஓடுற ஆத்த கையால தடுக்க முயற்சி பண்ற மாதிரி தான்.
அப்படி செஞ்சா என்ன ஆகும்? ஆத்தோட ஓட்டம் நிக்காது. ஆனா சும்மா இருந்த தண்ணி இன்னும் வேகமா கொந்தளிக்கும் இல்லையா? இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம போராட்டம் தான் மன அழுத்தத்தையும் கஷ்டத்தையும் உருவாக்குது, அந்த எண்ணங்கள் இல்ல.
உண்மையான சுதந்திரம் மனசுல நடக்கிற போர்ல ஜெயிக்கிறதுல இல்ல, நாம அதோட சண்டையே போட தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. அந்த எண்ணங்களை அதன் போக்குல விட்டுட்டாலே போதும்.
அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. அமைதிங்கிறது நாம கஷ்டப்பட்டு ஜெயிக்க வேண்டிய ஒரு போர் இல்ல, அது நம்மளோட இயல்பான நிலை. நாம அந்த ஃபார்ட்டி பர்சன்ட்ட அதன் போக்குல விட்டுட்டு நம்மால கட்டுப்படுத்த முடியற சிக்ஸ்டி பர்சன்ட்ல மட்டும் கவனம் செலுத்தும்போது அந்த அமைதி தானா வெளிப்படும். அத நாம தொந்தரவு செய்யாம இருந்தாலே போதும்.